சிவகங்கை அருகே செம்பனூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகள் சீறி பாய்ந்தன. சிவகங்கை அருகே செம்பனூரில் மாசி களரியை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. அரசு வழிகாட்டுதலின்படி மாடுபிடி வீரர்கள், காளை உரிமையாளர்கள், விழாக்குழுவினர் ஆகியோர் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ராஜசேகர் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். முதலில் கோயில் காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட 710 காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்டது. ஒரு சுற்றுக்கு 50 வீரர்கள் என 300 மாடுபிடி வீரர்கள் களம் இறங்கினர். பெரும்பாலான காளைகள் மாடுபிடி வீரர்களுக்கு பிடி கொடுக்காமல் களத்தில் நின்று விளையாடின. போட்டியில் வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளையின் உரிமையாளர்களுக்கு டூவீலர், கட்டில், பீரோ, டேபிள், எவர் சில்வர் பாத்திரங்கள் பரிசுகளாக வழங்கப்பட்டன. காளைகள் முட்டியதில் 22 பேர் காயமடைந்தனர். அவர்களுக்கு செம்பனூர் சுகாதார மருத்துவ குழுவினர் முதலுதவி சிகிச்சை அளித்தனர். 2 பேர் சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். ஜல்லிக்கட்டையொட்டி 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
மரப்பிரோ மரப்பிரோ 50,000 மதிப்புள்ள மரப்பிரோ. Super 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 super. Super super super. Tie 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 tie. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுங்குடா. கட்டமாட்டு கட்டமாட்டு. மாடு வெட்டி விடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Super super.
ஒரு மர பீரோ அண்ணனுக்கு. ஆய்.
சூப்பரா சூப்பரா. டை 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 டை. வாடா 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 வாடா. நான் இந்த தமிழ்நாட்டில் ஆண்ட பிறந்து வாடா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். கொட்டுது. ஆறுமணா ஆறுமணா. Super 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 super. மாடு புடி மாடு. பேர் பேய். அட சண்டை ஒரு பேயாம்படா பேய். ஒரு ஆளுடா. ஒரு ஆளு ஆளுடா ஆளுடா. Tie tie tie. Super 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 super. மாடு வெட்டி விடு. ஆளுடா. Tie tie tie. Super super. மாடு கேடிஆர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தனம் ஆத்தனம். சிக்ஸ் ஆட்டு சொல்லும் கேடிஆர் வழங்கும் ஒரு ஆளுடா. ட்ரெஸ்ஸிங் டேபிளா ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆளுடா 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 ஆளுடா. வருகிறா வருகிறா வருகிறா. வீரர்களே எச்சரிக்கை. அருமை அருமை. Super super super. மாடு வெட்டி விடுறது. சிவகங்கை மாவட்டம் மாடு வெட்டி விட்டுறது தம்பி. ஏய், மாடு வெட்டி விட்டுன்னு சொல்லக்கூடாது, மாடு பிடிக்க கூடாது. ஆத்தாடேத்தா கரண்ட் அடிச்ச மாதிரி அடிச்சு பிடிச்சு, கரண்ட் அடிச்ச மாதிரி மாடு வெட்டி விடுறது. டேய் அப்போ அப்பா. ஆர்எஸ் குருமார் ஓடி போ, ஆர்எஸ் குருமார் ஓடி போ. சூப்பர் சூப்பர்.
ஒரு பிரிச்சு பிரிச்சு பிரிச்சு. ஐ ஐ ஐ.
சூப்பர். பிடிச்சிருக்கிறீங்க. ஆளா ஐயோ, இப்படி அவுக்கிறது மாட்ட.
ஏய், மாடு விட்டுனே.
டை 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 திரும்ப திரும்ப. ஆளுடா ஆளுடா. Tie tie tie. Super super super. ஆறுமடா. Tie tie. Super super super. Players. ஆளுடா. Tie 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 tie. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. சண்டால பாருங்க. ஓடா ஹீரோ கொட்டிக்கிட்டே இருக்கு. ஆளுடா. டை டை டை. டிக்கே எடுத்துரு தம்பி, டிக்கே எடுத்துக்க. ஓசியில ஓட்டே. ஆறுமடா ஆறுமடா. நோக்குடா. சுந்தரத்தவர் பேரு பெரியசாமி. பெரியசாமி மாடு வெற்றி விடுறது. ஒரு மரபியம் 50,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மரபியம். ராஜாக்கு எஸ் எம் கிஷோர். ஆளுடா. ஆ ஆ. Super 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 super. ஆறுமை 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 ஆறுமை. மாடு புலி மாடு. மாட்டின் பேர் வெள்ள புலி. வெள்ள புலி. மாட்டின் பேர் வெள்ள புலி. சூப்பரா சூப்பரா. அருமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆறுமடா.
தம்பி, பரிசு கிடையாது, வெளியில போ.
டை, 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 டை. நோக்குடா, நோக்குடா, நோக்குடா. அடே, பேச முடியும். இந்த மாடு விளையாடுகிறீங்க. நோக்குடா, நோக்குடா. Super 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 super. வீரர்களே, வீரர்கள், வீரர்கள்.
மாடு வெளியே போயிடு.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணே, பிரைஸ் பிரைஸ். ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. நத்தம்பட்டி திரு IAS மாடு.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் பா, ஒரு டைனிங் டேபிள்.
ஆளுடா ஆளுடா. ஒரு ஆள் விட்டுறாங்க. அருமைக்குடி. ஆறுமடா ஆறுமடா. ரெண்டு பேர் விளையாட்டா.
மாடு விளையாண்டு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி எடுக்குதா, நொறுக்கி எடுக்குதா. Super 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 super. பாத்தியா பாத்தியா. Super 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 super.